ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் விருக்கம் பிடிச்சாடமி ஓகே இப்போ குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு தேர்வுக்கும் எழுதியிருந்து உபகாரமாக வெயிட் பண்ணிட்ருப்பாங்க ஓகே குரூப் டூ விற்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஓகே குரூப் டூவுக்கும் டூ ஏவுக்கும் இந்த மாதம் ரிசல்ட்டு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் சார் மாதம் மாதம் சொல்கிறீங்க ஓகேவா இந்த மாதம் அடுத்த மாதம் அப்படி சொல்கிறீங்க ஓகேவா சரி இந்த மாதம் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க ஓகே நிறைய ப்ராஸெல்லாம் முடிஞ்சது கை இறுதி கட்டாமல் இந்த மாதம் வந்து வெளியிட்டு வந்த கட்டாயம் ஓகே கண்டிப்பாக வந்து இந்த வாரங்களாவது ஒரு பதினைந்து தேதிக்கு அப்புறம் வந்து வெளியிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்புறம் குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க ஓகே குரூப் ஃபோருக்கு ஆக்சுவலாக அக்டோபர் தான் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி நவம்பர் தான் சொல்லுவாங்க பார்த்தா நவம்பரையும் தாண்டி டிசம்பர் சொல்லிட்டாங்க ஓகே அப்போ டிசம்பர் ஓகே இப்போ ரெண்டு எக்ஸாமையும் அக்டோபர் டிசம்பர் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க இப்ப இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் காலிப்பணியிடம் அதிகரிக்குமா அதுதான் ஒரு கேள்வி நிறைய பேர் வந்து திங்க் பண்ணிருப்பாங்க ஏன் இந்த காலிப்பணி அதிகரிக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது இந்த பார்டர்ல இருப்பாங்க பாருங்க அதாவது குரூப் குரூப் டூவாக இருந்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது எடுத்தவங்க நூற்றி முப்பத்தஞ்சு எடுத்தவங்க அப்புறம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எடுத்தவங்க இதெல்லாம் டவுட்டாவே இருப்பாங்க ஓகேங்களா எனக்கு வருமா வராதா மெயின்ஸ் படிக்கலாமா படிப்பா படிக்க வேணாமா இந்த கன்ஃபியூஷன்லேயே நாட்கள் ஃபுல்லாக போயிடும் ஓகேங்களா மெயின்ஸுக்கு படிக்காமல் இருந்துருவாங்க கடைசி வரைக்கும் ஓகே இப்போ இந்த மாதிரி கீர்த்தகர் இருக்கிறார அவனுக்கு பணியிடம் அதிகரிச்சா அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா கிட்டும் அதே மாதிரி இந்த சைடு வந்துட்டீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் ஃபோர்லேயும் பார்டர் மார்க் இருப்போம் இது எல்லா எக்ஸாம் இருக்கிறது தான் இந்த எக்ஸாம் மட்டும் இல்ல எல்லா எக்ஸாம்லையும் பார்டர் மார்க் ரொம்ப கன்ஃபியூஸ் இருப்போம் என்ன பார்டர் மார்க் அப்படி வந்து இந்த அறுபத்தஞ்சு இந்த நூத்தி அறுபது நூத்தி ஐம்பத்தி இந்த மாதிரி மார்க்ஸ் இருக்கிறவங்க தான் ரொம்ப கன்ஃபியூஸ் இருப்பாங்க அப்போ குரூப் ஃபோருக்கு காலிப்பணி அடி அதிகரித்தா இவங்க எல்லாம் பயனடைவாங்க ஓகே இனிவே இருக்கட்டும் இப்போ பணியிடம் அதிகரிக்கணும்னா அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது எப்போ அதிகரிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் காலிப்பணியிடம் அதிகரிக்க அதிகரிக்க வேணும் அப்படின்னா அதிகபட்சம் பிரதிம்ஸுக்கு முன்னாடியே காலி பணியிடத்தை அதிகரிச்சிடணும் ஓகேங்களா இதுதான் வந்து ஒரு சில டைம் அதிகபட்சம் ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ் அப்போ பிரதிம்ஸ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து காலி பணியிடம் அதிகரிக்கவே மாட்டாங்களா அப்படி கிடையாது ஒரு சில டைம் எக்ஸப்ஷனலா ஓகேவா அன்சை அதாவது ஒரு அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன் டைம்ல ஓகே எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் டைம்ல மட்டும் ரிசல்ட்டும் விட்டு கவுன்சிலிங் டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா காலி பணியிடத்தை அதிகரிப்பாங்க கவர்மெண்ட்டுக்கு எல்லா விதத்துலேயும் இதுக்கு ரைட்ஸ் இருக்குது ஓகேங்களா எங்கே எங்கேயுமே ரைட்ஸ் கிடையாது ஆனால் அதிகபட்சம் குரூப் டூ எடுத்துக்கிட்டோம்னா எதுக்கு முன்னாடி ப்ரீம்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடி காலி பணியிடத்தை அதிகரித்து ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது ஓகேங்களா அப்போ அதிகரிக்கணும் அப்படின்னா அக்டோபர் வந்து ஷெட்யூல் விட்டாங்க அப்போ கண்டிப்பாக இந்த வாரங்களில் கண்டிப்பாக வந்து காலி பணியிடம் அதிகரிக்கணும் அப்போது காலி பணி அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த போன மாதத்துலேயே இந்த அதிக

டிசம்பர் மாதம் தான் ஷெடியூல் ஓகே அதோட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல எல்லா விஷயத்தையும் எதோட மெரிசு பண்ணிட்டாங்க அதாவது நகராட்சி துறை அப்புறம் வந்து டிஎன்இபி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஆவின் வீட்டு வசதி வரை இது எல்லாத்தையும் கொண்டு போய் டிஎன்பிசியோடு மெரிசு பண்ணாங்க டிஎன்பிசி எல்லாத்துக்கும் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ இது எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் லெவல் இருக்கக்கூடிய வேகன்சி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அது நீங்கள் நிறைய இடங்களில் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய நியூஸ் பேப்பர்லையும் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்போ இந்த மாதிரி இருக்கிறனால குரூப் ஃபோரோடைய எக்ஸாம் வந்து டிசம்பர் தான் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க ரிசல்ட் அதனால காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா பணியிடம் அதிகரிப்பதற்கும் காலி பணியிடம் அதிகரிக்காது அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டி ஓகேங்களா அப்படி காலி பணியிடம் அதிகரித்தா எவ்வளவு அதிகரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ஓகேவா இதுதான் வந்து ஒரு சில நம்ம தகுந்த ஒரு தகவல் எதுவும் சொல்ல வருது ஓகே ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் வேகன்சி குரூப் ஃபோர்ல அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இது ஆக்சுவலா குரூப் டூல ஒரு ஆல்ரெடி ஒரு பல்க் வேக்கன்சி தான் ஓகேங்களா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வேக்கன்சி தான் ஐயாயிரம் பேர் அதுக்கு மெயின்ஸ் நடத்துறதே மிகப்பெரிய சவால் ஓப்பனா சொல்றோம்னா ஓகே ஒன் இஸ் டென் ரேஷியோ அப்படி தேர்ந்தெடுத்தோம்னா ஐம்பதாயிரம் பேர் கடைசி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரே மார்க் இருந்த ஒன் இஸ் டு வரைக்கும் ரேஷியோ போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா எழுபதாயிரம் பேருக்கும் பேப்பர் ஒன்னே அவால்வேட் பண்ணனும் பேப்பர் ஒன்னா ஒரு மேட்ரே கிடையாது அதெல்லாம் வந்து ஈஸியாக சுலபம் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது இப்போ படிக்க இங்கிலீஷ் முடிய பசங்க இப்போ படிக்க ஆரம்பிச்சா கூட அவன் ஈஸியாக வந்து எழுதி பாஸ் ஆயிடுவான் ஓகேங்களா அப்போ பேப்பர் டூ பேப்பர் ஒன் எது எவாலேட் பண்ணிட்டு திருப்பி எங்கே வரணும் பேப்பர் டூ வரணும் அப்போ ரெண்டு தடவை எவாலேட் பண்ணணும் ஓகேங்களா எல்லாமே டிஜிட்டல் எவாலுவேஷன் எவ்வளோ பேர் எவாலேட் பண்ணணும் எவ்வளோ ப்ராசஸ் ஆகும் எவ்வளோ டிலே ஆகும் ஓகேங்களா அப்போ குரூப் டூங்கிற விஷயம் வந்து மேலும் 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 ரொம்ப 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 டிலே ஆகுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது ஓகேங்களா அதனால நம்ம என்ன சொல்றோம்னா குரூப் டூ உடைய வேகன்சி இதுவே போதுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸா பண்ணிடுவோம் இதை சீக்கிரமா எக்ஸாம் ப்ராசஸ் முடிச்சாலே அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு திருப்தி அதோட டிஎன்பிஎஸ் தரப்புல இருந்து கவர்மெண்ட் தரப்புல ஒரு திருப்தியா இருக்கும் அதனால அதோட வேகன்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக கம்மி தான் அப்படியே அதிகரிச்சாலும் இந்த ஒன்று அல்லது இரண்டு வாரங்கள் அதாவது பதினஞ்சு பதினாறாம் தேதிக்குள்ள அந்த அறிவிப்பை வெளியிட்டுருவோம் கண்டிப்பா வந்து வெளியிட்டுருவாங்க ஓகேங்களா ஒரு சில டைம்ல எலெக்ஷனுக்கு அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எலெக்ஷன் நடக்குது ஓகே அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்

ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி சுச்சுவேஷன்ல மட்டும் மெயின்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடி மேபி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரூப் டூ உடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அதிகபட்சம் அது கிடையாது அடுத்த வருஷம் குரூப் டூ உடைய கடைசி கட்டத்தில் வந்து எக்ஸாம் நடத்துற மாதிரி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவாங்க ஓகேங்களா எனிவே குரூப் டூ கதை இதுதான் ஓகேங்களா காலிப் பணியிடம் அதிகரிப்பட வாய்ப்புகள் கம்மி தான் ஆனால் குரூப் ஃபோர்ல காலிப் பணியிடம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது நிறைய இடங்களில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது டம்ப் பண்ணுறாங்க ஓகே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் அதிகமாக வேண்டியன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு அரசாங்கம் அப்படின்னு கரெக்டா இயங்கணும் அப்படின்னா யார் வேணும் அரசு அதிகாரிகள் வாங்கணும் ஓகே அரசு அதிகாரிகள் இருக்கணும் ஓகே சும்மா வந்து டிஜிட்டல் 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 சொன்னா டிஜிட்டல் மூலமாவே ஏதாவது இயங்கிடுமா கிடையாது அதை அதை கண்காணிக்கிறது கண்ட்ரோல் பண்றது யார் தான் ஒரு அரசு அதிகாரி தான் ஓகே அப்ப அரசு அதிகாரிகள் தேவை இருக்குது எல்லாத்தையும் கொண்டு போய் கான்ட்ராக்ட்ல எடுத்துறதும் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ண முடியாது கண்டிப்பா அரசு அதிகாரி கவர்மெண்ட் எம்ப்ளாய் தேவைதான் போடுவாங்க கவர்மெண்ட் அதை எடுக்காம இருக்கவே மாட்டாங்க கம்பல்சரி எடுப்பாங்க ஓகேங்களா அதனால நீங்க எது பத்தி ஒரி பண்ணிக்க வேணா குரூப் ஃபோருக்கான வேகன்சி அதிகமாக வாய்ப்பு இருக்குது குரூப் டூக்கு கிடையாது ஓகேங்களா தேங்க்யூ